கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் Castro அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
இன்றைய தினம் திமுகவினுடைய எழுபத்தஞ்சாம் ஆண்டு அந்த நிறைவு விழா, அறிவு திருவிழா வந்து சென்னையில வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து நடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை வந்து udhayanidhi stalin அவர்கள் கூட ஒருங்கிணைச்சிருக்காங்க. இதுல முதலமைச்சர் அவர்கள் கூட பல பல்வேறு ப பழைய வரலாறு பரபரப்பான கருத்துக்கள்லாம் பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, சைக்கிள் டீ கடையில பேசி வளர்ந்த இயக்கம்டா திமுக, திமுகவை எதிர்த்து பேசுறீங்களான்னு ஒரு பரபரப்பான கருத்தை பேசியிருக்காங்க. இதற்கு மத்தியில முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய திமுக பொதுச் செயலாளர் durai murugan அவர்கள் கூட ஸ்டாலின் கலைஞரை விட மிகச்சிறந்தவர், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார் கட்சியை பண்ண மாதிரி udhayanidhi stalin புகழாரம் சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல கண்டிப்பா தோழர், durai murugan தோழர் சொன்னதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கி கும்பல், அதிமுக கொத்தடிமை, கொத்தடிமை எடப்பாடி பழனிசாமி, அதிமுக எல்லா கொத்தடிமையும், அடுத்து பாஜக, ஆர்எஸ்எஸ், மோடி, அமித்ஷா எல்லாருமே வந்து துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin அவருடைய செயல்பாடுகளையும் வேகத்தையும் உத்வேகத்தையும் ஆளுமைத்தன்மையும் அவருடைய அந்த ஒரு நிர்வாக திறமையையும் அவருடைய ஆற்றலை பார்த்து மிரண்டு போய் கிடக்காங்க. இதான் உண்மை, நான் வெளிப்படையா நான் சொல்றேன்.
ம்
ஏன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு ஆசை என்னன்னா, அண்ணாவோட இந்த இயக்கம் முடிஞ்சிரும்னு நினைச்சாங்க. கடைசியில பார்த்தா முத்தமிழ் டாக்டர் கலைஞர் வந்தார். அடுத்து தலைவரோட இந்த இயக்கம் முடிஞ்சிரும்னு நினைச்சாங்க. அடுத்து பார்த்தா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்தார். இவங்களுக்கு என்ன கனவுன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்றுமே முதலமைச்சர் ஆக மாட்டாருன்னு இவங்க ஒரு கனவு கண்டு வச்சிருந்தாங்க. ஜோசியம் பார்த்தேன், அங்கிட்டு பார்த்தேன், இங்கிட்டு பார்த்தேன்னு சங்கி கும்பல் பேராசை கனவுல இருந்தாங்க.
ஜோசியம்லாம் தானே பத்து கட்டம் அலசியாச்சு.
முதலமைச்சரா மு க ஸ்டாலின் வரமாட்டாரு, அவ்வளவுதான் முடிஞ்சுன்னு, திமுக முடிஞ்சுச்சு, பத்து வருஷம் ஆட்சியில இல்ல.
இவன் ஜோசியத்தை நம்பி எடப்பாடி வேற முதலமைச்சர் சொல்லிட்டு.
ஆமா, அதனால வந்து என்னன்னா அவன் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, திமுக அழிஞ்சிரும், திமுக இருக்கிறவங்க யாரும் பத்து ஆண்டுகள் ஆட்சியில வறண்டு போய் காஞ்சு போச்சு, என்னைக்கு இவங்க எல்லாம் ஒன்று சேர போறாங்க, இவங்க எல்லாம் திரும்ப ஆட்சி அமைக்க போறாங்களா, எல்லாம் திமுக கட்சி விட்டு ஓடி போயிடுவான்னு நினைச்சாங்க.
ஓகே,
ஆனா திமுக தொண்டர்கள் என் தோழர்கள் என்பவர்கள் வந்து எப்படி சொல்றதுன்னா உறுதியானவர்கள் கொள்கையில, கோட்பாடுல, தத்துவத்துல, திராவிட இயக்கத்துல, திராவிட கருத்தியல்ல, தந்தை பெரியாரோட கொள்கைகள்ல. அப்ப இவங்களுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, முதலமைச்சர் ஸ்டாலினோட முடிஞ்சு போயிரும் நினைச்சாங்க. இப்ப சிங்கக்குட்டி மாதிரி போர்ப்படை வீரனாக, போர்ப்படை தளபதியாக, திராவிட இயக்கத்தின் போர்வாளாக, திராவிட இயக்கத்தின் நம்பிக்கையாக, தமிழ்நாட்டுடைய வருங்கால முதலமைச்சராக.
இப்பயே சொல்லிட்டேன், ஸ்டாலின்
ஆமா, நான் ஓப்பனா சொல்றேன், நான் துணை முதலமைச்சரான udhayanidhi stalin முழுமையா ஆதரிக்கிறேன். அவர்தான் வருங்கால முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர் அவர்தான்.
அடுத்த முதலமைச்சர் தான்.
அவர் வந்தாதான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு.
ம்
இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு செயல்படுறாரோ, மிகச்சிறப்பா செயல்படுறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
ஓகே
அதை விட அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் களத்துல, களப்பணியில, கட்சி பணியில, ஆட்சி பணியில எல்லாத்திலுமே மிக சிறப்பா செயல்படுறாரு.
ஓகே ம்
அதனால நம்முடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினுக்கு அடுத்து அவருடைய சக்சஸரா துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் வருங்காலத்தில் திமுக தலைவரா வருவாரு, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா வருவார்.
ஓகே. இல்ல, பிரதான எதிர்கட்சி அதிமுக, பாஜக, தாவைக்காலா இருக்காங்களே.
தோழர், இவங்க எல்லாருக்குமே அதான் சொல்றேன்ல, இவங்க எல்லாரோட கனவுமே முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட திமுக முடிஞ்சிரும், திமுக ஆட்சி தொடராது, கட்சியும் முடிஞ்சிடும் ஆட்சியும் முடிஞ்சிடும் நினைச்சாங்க. இப்ப அண்ணன் udhayanidhi அவர்கள் என்னைக்கு எம்எல்ஏ ஆகி சேப்பாக்கத்துக்கு ஆகி மகத்தான வெற்றி, லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல.
ஓகே,
அடுத்து மினிஸ்டர் அமைச்சராகி விளையாட்டுத்துறையில விளையாடிட்டார் பயங்கரமா.
ரெண்டு கேம்பெயின் நல்லா பண்ணியிருக்காரு.
ஆமா தோழர், சிறப்பா செயல்பட்டு இருக்கார் தோழர். விளையாட்டுத்துறை அமைச்சர் இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் நீங்க பார்த்துக்க முடியாது, அவ்வளவு அழகா விளையாடி இருக்கிறாரு அந்த துறையில.
முதல் அந்த துறை இருக்கானே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது.
ஆஹ் இப்ப எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா தோழர், நீங்க சர்வதேச போட்டி வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல. மிகப்பெரிய வளர்ச்சி விளையாட்டுத்துறை. அடுத்து விளையாட்டு வீரர்கள் நிறைய பேர் உருவாக்கி இருக்காரு. அதுக்கு அடுத்தது இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி ஏற்றதுல இருந்து இவங்க தூக்கம் போச்சு இந்த நாய்களுக்கு. இந்த அதிமுக கொத்தடிமை, எடப்பாடி பழனிசாமி கொத்தடிமை, தவெக, விஜய், சைமன் செபஸ்டியன், சீமானு, நாம் தமிழர் கட்சி தம்பிகள், அம்பட்டு பேர் எதிர்கட்சி, பாஜக சங்கி, அண்ணாமலை, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், எச் ராஜா, சர்மா, பாண்டேக்கள், பீகாரிகள், வட இந்தியர்கள் எல்லாருக்குமே தூக்கம் போச்சு. மோடி, அமித்ஷா கும்பல், பார்ப்பன கும்பல், ஆர் எஸ் எஸ், பிஜேபி எல்லாம் வந்து அலறி போய் கிடக்காங்க, நடுங்கி போய் கிடக்காங்க.
ஓகே.
ஏன்னா அவ்வளவு அழகான களப்பணி, ஆளுமை தன்மை, ஒரு பிரஸ் மீட் ஹேண்டில் பண்றதுல இருந்து எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய தன்மை, கட்சி நிர்வாகிகளா இருக்கட்டும், கட்சி தொண்டர்களா இருக்கட்டும், சாமானிய மக்களா இருக்கட்டும், எளிய ஏழை எளிய நலிந்த விளிம்பு நிலை சாமானிய மக்கள், ஜாதி மத இனமொழி பேதம் பார்க்காம எல்லாரையும் அரவணைக்கிறார்.
ம் ம் ம்
நீங்க அவருடைய நிகழ்ச்சிகள் எடுத்து பாருங்களேன், ஒரு நிகழ்ச்சிகள்ல போய் அவர் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குற நிகழ் நிகழ்வுகள் பாருங்க. அந்த எளிய மக்கள் வரும்போது அவங்களோட அவ்வளவு கேஷுவலா பேசுறது, அவங்களோட நல்ல ஒரு இன்டராக்ட் பண்றது, அவங்களுக்கான ஒரு குடும்பத்துல ஒரு குடும்பத்துல எல்லா குடும்பத்தையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்திலையும் ஒரு ஆளா இருக்கிறாரு அண்ணன் udhayanidhi அண்ணன்.
மக்களோட ஒரு கனெக்டா இருக்காரு.
அப்படிதான் நான் பாக்குறேன் அவரோட செயல்பாடுகள். நீங்க வந்து அவர் அந்த பதவி அந்த அந்த ஒரு மிடுக்கு, ஒரு எளிய டிஷர்ட் போடுறாரு, ஒரு பெர்முடாஸ் பேண்ட் மாதிரி போடுறாப்புல, டக்குன்னு ஒரு ஷூவை போடுறாப்புல, வாட்ச் கூட பார்த்தா காஸ்ட்லியா கட்ட மாட்டாரு.
அது கூட அதிமுக.
எனக்கு தெரிஞ்ச அந்த இந்த வாட்ச் தான் போடுறாரு. இதுனா அந்த கேஷியோ வாட்ச், அந்த ஸ்போர்ட்ஸ் வாட்ச் மாதிரி வாட்ச் மாதிரி போடுறாரு. ரொம்ப ஆடம்பரமாவும் இல்ல, அவ்வளவு எளிமையா தான் இருக்காரு. அது சார்மிங்கா இருக்காரு. எல்லாரும் ஈஸியா அக்சசபிள், கட்சிக்காரன் வேணாலும் ஈஸியா பார்க்க முடியும், இளைஞர்கள் ஈஸியா பார்க்க முடியும், எல்லா செக்ஷன் மக்கள் கூட அண்ணன் udhayanidhi அவர்களை ஈஸியா நீங்க போய் பார்த்துடலாம். அந்த அளவு அக்சசபிளா இருக்காரு. யார் உதவின்னு கேட்டு போனாலும் செய்யறாரு. மக்களுக்கு ஒரு பிரச்சனையா உடனடி ஆக்ஷன்.
ஓகே.
இப்ப இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து இந்த அளவுக்கு செயல்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
ம் அப்ப எச் ராஜா சொன்ன மாதிரி Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்ன மாதிரி udhayanidhi அது மாறுறாரா?
இல்ல இல்ல கண்டிப்பா வருங்காலத்துல வந்து udhayanidhi அண்ணன் வந்து எல்லாருக்குமே எதிரிகள் அனைவருக்குமே டேஞ்சரஸ் தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களோட இவருடைய களப்பணி, இவர் மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய விதம், இந்த மாடர்ன் டெக்னாலஜி பயன்படுத்துறாரு, எல்லாத்துலயுமே டேப் வச்சுக்கிறாரு, ஒரு ஒரு டெக்கியா இருக்கிறாரு, ஒரு ஸ்மார்ட்டா இருக்கிறாரு, எல்லா விதத்திலுமே ஒரு மாடர்ன் அட்வான்ஸ்டா இருக்காரு.
ம்
ஒரு லீடர்ஷிப்லயே ஒரு அட்வான்ஸ் லீடர்ஷிப்பா இருக்கு அண்ணன் udhayanidhi அண்ணனோட அண்ணனோடது. அப்ப இது வந்து மிகப்பெரிய விஷயம்ன்ற நான். ஏன்னா எங்களை எங்களுக்கு வந்து இப்படிதான் வேணும் தலைவர்கள்.
இல்ல அதிகமா பேச மாட்டாரே, அதிகமா கருத்துக்களை ரொம்ப பேச மாட்டாருன்னு சொல்றாங்க.
அப்படி கிடையாது. அவர் வந்து தேவையில்லாத கருத்துக்கள் எதுக்கு இவங்கெல்லாம் பதில் சொல்லணும் நான் கேட்கிறேன்.
ம் ஓகே,
ஸ்மார்ட்டா ஒர்க்ல ஃபோக்கஸ் பண்றாரு, ரிசல்ட் கொடுக்குறாரு, ரிசல்ட் ஒர்க் ரிசல்ட்.
ஃபீல்டு ஒர்க் தான் முக்கியன்றாரா?
தேவையில்லாத பேச்சு தவிர்த்துறது நல்லது. எதுக்கு தேவையில்லாம பேசணும்னு இவங்க பதில் கொடுக்கணுமா அண்ணன் udhayanidhi? இவங்கெல்லாம் ஒரு ஆளா முதல்ல?
நான் அண்ணாமலை மாதிரி டேட்டாவோட பேச மாட்டாரு.
என்ன அப்படிலாம் கிடையாது. அண்ணாமலை என்ன பெரிய அப்பாட்டக்கிற அண்ணாமலை?
டேட்டா மேட்டர் இல்லைங்க, ஒர்க் தான் மேட்ரு. அண்ணன் udhayanidhi அண்ணனுக்கு கருத்தியல் அறிவு இருக்கு, கொள்கை அறிவு இருக்கு, தத்துவ அறிவு இருக்கு, ஆட்சி முறை அறிவு இருக்குது, எல்லா ஆற்றலும் அவர்கிட்ட இருக்குது. அதை அவர் ஒர்க்ல ஆக்ஷன்ல காமிக்கிறார். இதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அண்ணாமலை ஒரு ஆளா? udhayanidhi அண்ணன் முன்னாடி யாருமே நிக்க முடியாது. அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அண்ணாமலை ஒரு ஆளா? udhayanidhi அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா கல்வியிலேயே அவருக்கு எந்த குறைபாடும் கிடையாது, ஆட்சி அனுபவத்திலே அவருக்கு எந்த குறைபாடும் கிடையாது. சும்மா ஒன்னும் அவர் துணை முதலமைச்சர் ஆகல.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து எம்எல்ஏ ஆகி minister ஆகி துணை முதலமைச்சர் ஆகி பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு அவருக்கு. durai murugan அண்ணன் சொன்னது நூத்துக்கு நூறு இல்ல, லட்சக்கணக்கில் அது உண்மை.
இல்ல, அவர் இருந்தாலும் பல நாள் கலைஞரோட பழகியவர், ஸ்டாலினோட பழகியவர், திமுகவினுடைய முக்கிய பல கணங்கள் இடங்கள்ல பங்காற்றிய durai murugan அவர் சொல்றது சரியா இருக்குமா?
கண்டிப்பா தோழர், அப்படி இல்ல தோழர்.
அவர் முதலமைச்சர், அவர் தலைவர் பதவிக்கு தானே போக முடியும்.
இன்னைக்கு இளம் தலைமுறையினர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள் அனைவருமே udhayanidhi அண்ணனை ஒரு தலைவரை ஏத்துக்கிறோம்.
ஓகே
ஏன்னா அவர் அவர் ஒரு இளைஞர், ஒரு இளம் ரத்தமா தான் அவரு. அவரோட செயல்பாடுகளை பாருங்க, அவர் ஒன்றும் வயதுல ஒன்றும் முதிர்ந்தவர்லாம் கிடையாது. அவர் ஒரு இளைஞ இளம் தலைமுறையினர் தான். அப்ப அவருடைய செயல்பாடுகள் நீங்க பாருங்க, அக்சசபிள் பாருங்க, அவரோட அப்ரோச் பாருங்க. அவர் வந்து ஒரு மாடர்ன் ஒரு லீடர், ஒரு மாடர்ன் சொசைட்டிக்கு ஏத்த ஒரு லீடர் மாதிரி இருக்கிறார் udhayanidhi அண்ணன். பழமைவாத எதுவுமே அவர்கிட்ட இல்ல.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து ஒரு கேஷுவல் பாய் மாதிரி, யூத் மாதிரி இருக்காரு.
ம்.
இதுதாங்க நமக்கு வேணும். இந்த மாதிரி தலைவர் தான் நமக்கு வேணும். இன்னைக்கு எப்படி நம்ம எதிர்கட்சி தலைவர் rahul gandhi இருக்காரு இந்தியால, இந்திய ஒன்றியத்துக்கு, அது மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்கு udhayanidhi அண்ணன் தான் எதிர்காலம். அதுல எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. udhayanidhi அண்ணன் தான் வருங்காலத்தில் திமுக தலைவர் ஆவார். udhayanidhi அண்ணன் தான் வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சர் ஆவார். அதுதான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு.
இல்ல, மன்னர் பரம்பரைன்னு ஒரு கதை இருந்தது.
அப்படி கிடையாது தோழர். இது எப்படி தோழர் பண்ண நீங்க சொல்லுவீங்க? தோழர், இன்னைக்கு செயல்பாடும் நிர்வாகமும் திறமையும் தான் முக்கியம். கருத்தியல், கொள்கை, தத்துவம், உறுதித்தன்மை தான் முக்கியம். அது அண்ணன் udhayanidhi அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. அவர்கிட்ட எல்லா தலைமைத்துவத்துக்கான எல்லா குணமும் இருக்குது. நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க, இதுவரைக்கும் இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர்களை விட வருங்காலத்தில் udhayanidhi அண்ணன் சிறந்த தமிழ்நாடு முதலமைச்சராக செயல்படுவார்.
திமுக தலைவர்னா கலைஞர் குடும்பம் தானா?
கண்டிப்பா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எனக்கு வந்து முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களை விட சிறப்பா தமிழ்நாடு முதலமைச்சராக செயல்பட்டவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவரை விட இன்னும் உத்வேகத்தோடு அண்ணன் udhayanidhi அவர்கள் திமுக தலைவராவார், தமிழ்நாடு முதலமைச்சராக சிறப்பாக செயல்படுவார்.
இல்ல வேற யாரும் இல்லையா? கலைஞர் குடும்பம் தான் எப்பயுமே ஆளணுமா?
அப்படிலாம் கிடையாது தோழர், அப்படிலாம் கிடையாது.
ம் ம்.
நீங்க அப்படி பேசாதீங்க. இது வந்து ஒரு தவறான கேள்வி என்னைய பொறுத்தவரை. ஏன்னா அப்படி எதுவுமே கிடையாது. ஜனநாயக முறைப்படி தான் அவங்களும் வர்றாங்க பொறுப்புக்கு. யாரும் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமா பொறுப்புக்கு வரல, பதவிக்கு வரல. அனுபவம், செயல்பாடு, நிர்வாகத்தன்மை, திறமை, தத்துவ அறிவு, தத்துவ உறுதித்தன்மை, கட்சியில பல ஆண்டுகள் பணியாற்றி நீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சும்மா தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகல. அவர் ஐம்பது அறுபது வருஷம் களப்பணியாற்றி இருக்கிறாரு. இளைஞர் அணி எவ்வளவு துறைகள், மேயரா இருந்து, துணை முதலமைச்சரா இருந்து, ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு. அந்த போர்ட்போலியோ பல போர்ட்போலியோ இருந்திருக்கிறாரு.
ஓகே.
இருந்து கட்சியில உழைத்து தான் தோழர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. சும்மா வரல தோழர். எழுபது வயசுல தான் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சரா இருக்காரு.
இல்ல, அந்த அனுபவம் udhayanidhiக்கு இல்லைன்றாங்க.
சும்மா கிடையாது.
ஒரு பத்து வருஷத்துக்கு ஃபீல்டு, பத்து வருஷம் தான் இருந்திருக்காரு.
அப்படிலாம் கிடையாது. யார் சொன்னாங்க? அப்படியெல்லாம் கிடையாது தோழர்.
ம்.
udhayanidhi அண்ணன் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் போர்ப்படை தளபதியாக களத்தில் நிற்கிறார். முதலமைச்சரை நெகிழ்ந்து பேசுறாரு எல்லா மேடைகள்லையும். இந்த திமுக அறிவு திருவிழா எழுபத்தி ஐந்து அறிவு திருவிழா இதுல கூட இன்னைக்கு பேசியிருக்காரு முதலமைச்சர் அவர்கள். சிறப்பா செயல்படுறாரு udhayanidhi.
தந்தை மகன் காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளியனும் சொல் அப்படின்ற திருக்குறளை சுட்டி காமிச்சு பேசுறார் முதலமைச்சர் அவர்கள்.
ஓகே
அப்ப அந்த லெவலுக்கு முதலமைச்சர் அவர்கள் பூரித்து போய் மனம் மனவுல ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. இப்படி ஒரு மகனை நம்ம பெற்றிருக்கோமே.
ஓகே
எல்லா கட்சியிலையும் பாருங்க, கோஷ்டி மோதல், அப்பா மகன் சண்டை, கருத்து முரண்பாடுகள், கருத்து மோதல்கள், பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. யாருக்கிட்டையும் ஒற்றுமை கிடையாது. நானா நீயா போட்டி. எங்கேயாவது திமுக அந்த மாதிரி வந்திருக்கு அது வரைக்கும்? அதுதான் கருத்தியல் கொள்கை உறுதித்தன்மை, விசுவாசம், உண்மை, நேர்மை, கீழ்ப்படிந்து போதல் மூத்த தலைவர்களுக்கு, கொள்கை தன் தம்ம கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து மூத்த நிர்வாகிகளையும் மதிப்பது, அவர்கள் சொல் கேட்பது, அதுபடி நடப்பது, இது எல்லாமே அண்ணன் udhayanidhi இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? என்னைக்காவது அண்ணன் udhayanidhi யார்ட்டையா முரண்பட்டிருப்பாரா? தேவையில்லாத வார்த்தையில பேசியிருப்பாரா? அதான் அறிவுன்ற நான். இதுதான் அறிவு. எல்லாரையும் அரவணைத்து எல்லாரையும் ஆதரித்து தொண்டனையும் கட்சி நிர்வாகிகளையும் தலைவர்களையும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களையும் அனைவரையும் அரவணைத்து ஆதரித்து அவர்கள் சொல் கேட்டு அவர்கள் சொல்படி நடந்து ஆட்சி நிர்வாகத்தை சரியான முறையில் நடத்தி ஒரு பொற்கால ஆட்சி அன்னைக்கு திராவிட மாடல் அரசு திமுக அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப udhayanidhi அண்ணன் தான் சிறந்த அறிவாளி, சிறந்த ஆளுமை, சிறந்த தலைவர் நான் சொல்லுவேன். அதுதான் இதுதான் இதுதான் தலைவனுக்கான அடையாளம், தலைவனுக்கான எடுத்துக்காட்டு.
ஓகே.
அதுதான் தோழர் திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக அவரது கனவுகளை வருங்காலத்தில் அண்ணன் udhayanidhi அவர்கள் நிறைவேற்றுவார்.
இல்ல இதுல முதல் இதுல முதலமைச்சர் அவர்கள் பேசுற என்ன சொல்றாருன்னா, டீ கடை சைக்கிள் கடையில பேசி வளர்ந்த இயக்கம்னு சொல்றாங்க. தவெகவை நோக்கி அந்த கேள்வி வருதா?
தோழர், தமிழ்நாட்டிலே தோழர் சிறந்த அரசியல் வரலாறு, கஷ்டப்பட்டு ஆட்சிக்கு வந்தது யாரு தெரியுமா? திமுக தான். ஏன்னா அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுக உருவாக்கி ராபின்சன் பூங்கால சென்னையில உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சியை உருவாக்கி வரும்போது கட்சி தொண்டர்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சாமானிய ஏழை எளிய நலிந்த விளிம்பு நிலை சாமானிய மக்கள், படிப்பறிவு இல்லாதவன், ரிக்ஷா ஓட்டுறவன், டீ கடை வச்சிருக்கவன், ரொம்ப சாமானிய திமுக தொண்டர்களே அப்படிதான் தோழர், எளிய மக்கள் தான். அண்ணாக்கெல்லாம் வந்து காசு உண்டியல் குளிக்க வசூல் பண்ணி கொடுப்பாங்க கட்சி பொதுக்கூட்டங்கள் வர்றப்ப, பிரச்சாரத்துக்கு வர்றப்ப. அவ்வளவு எளிய தலைவர்கள். நீ அந்த டைம்ல இந்த அந்த ஐம்பத்தி ரெண்டு அந்த ஐம்பதுகள்ல நடந்த தேர்தல்களா இருக்கலாம், அறுபது தேர்தல்களா இருக்கலாம், நீங்க எல்லா தேர்தலும் எடுத்துக்கோங்க, திமுகவினர் வந்து பாத்தீங்கன்னா களப்பணி, பிரச்சாரம், அறிவு, ஆற்றல், கல்வி, திறமை, பிரச்சார தத்துவ ஒரு உறுதித்தன்மை, தத்துவ பேச்சு, பெரியாரிய திராவிட கருத்தியலை உள்வாங்கி அதன் மூலம் செய்த செயல்பாடுகள். அடுத்து எல்லா candidate, M L A candidate, M P candidate ஐம்பது பேருமே பார்த்தீங்கன்னா ரிக்ஷா ஓட்டுறவன், டீ கடை வச்சிருக்கவன், கூலி தொழிலாளி, இப்படிதான் அண்ணா போடுவாரு. பேச்சாளர், முதல் தலைமுறை பட்டதாரி, டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கவன், வக்கீல் படிச்சுக்கிட்டு இருக்கவன், இப்படிதான் போடுவார் கேண்டிடேட், எம்எல்ஏ கேண்டிடேட் எல்லாருமே. நீங்க எடுத்து பாருங்க திமுக வரலாறு. சாமானியன் தான் கேண்டிடேட். பெரிய பொருள் பலம், பணபலம், காங்கிரஸ் தான் அவ்வளவு பொருள் பலம் பணபலம் காங்கிரஸ் இருக்கு. உருண்டை தலானின்னு வாங்க, பணையார் கட்சி காங்கிரஸ்.
பண்ணையார் பண்ணையார் கட்சின்னு சொல்லுவாங்க.
அதை எதிர்த்து சாமானியவர்கள் எளியவர்களை திரட்டி தான் திமுக ஜெயிச்சது. இப்பயும் திமுக எளியவர்களுக்கான கட்சி. ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய நலிந்த விளிம்பு நிலை சாமானிய மக்கள், சிறுபான்மை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அனைத்து சமூக மக்களுக்குமான கட்சி தமிழ்நாட்டுல திமுக மட்டும்தான். பெண்களுக்கான, மகளிருக்கான, சிறுவர்களுக்கான, மாணவர்களுக்கான, இளைஞர்களுக்கான, எல்லாருக்குமான கட்சி திமுக தான். திமுக தான் தமிழ்நாட்டின் பாதுகாப்பு அரண். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, அப்படி வந்த கட்சி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அந்த சாமானியர்களுக்காக நிற்கிறார்.
ஓகே
துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அவர்களும் சாமானிய மக்களுக்காக தான் நிற்கிறாங்க. அதுதான் நான் புரிஞ்சுக்கணும் நீங்க. அதுதான் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து வாழையடி வாழையா தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஓகே
அதோட வரலாறு. திமுகவை எவனாலும் வீழ்த்த முடியாது. திமுக என்றும் தோற்காது. என்றும் திமுக திராவிட கருத்தியல் திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் வெல்வார்கள். தமிழ்நாட்டின் வருங்கால எதிர்காலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin. திமுகவின் எதிர்காலமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் udhayanidhi stalin.
நன்றி தோழர்.
நன்றி.